போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வில் பக்தி இலக்கியம் பார்த்துட்ருக்கோம். பக்தி இலக்கியத்தில் கடைசியாக வைணவம் பார்த்துட்ருக்கோம். வைணவத்தில் கிட்டத்தட்ட 7 ஆழ்வார்கள் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ 8வது ஆழ்வார் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ 8வது ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார். ஸோ இவருடைய கதையை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். தொண்டரடி பொடி ஆழ்வார், இவருடைய பேர்லேயே இருக்குது தொண்டர் அடி பொடி ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ தொண்டருடைய, அதாவது திருமாலுக்கு தொண்டு செய்கிற ஆழ்வார்கள்லேயே ஒரு கடைநிலை ஆழ்வார், ஒரு பொடி நான், ஓகேங்களா, ஒரு தூசி தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெயரையே தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்னு மாற்றிட்டாங்க. இவருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவரங்கம் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு நந்தவனம் அமைத்து மாலை கட்டி வழிபடக்கூடியவர் தான். ஓகேங்களா? ஸோ திருவரங்க கோயிலுக்கு மாலை வேணும்னா இவருடைய நந்தவனத்துலேருந்து மாலை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கொடுத்து இறைவனை வழிபட்டுட்டு வருவார். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவல்லிபுத்தூர் ஸ்ரீவல்லிபுத்தூரில் பெரியாழ்வார் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. திருவரங்கத்தில் பார்த்தீங்கன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவர் இறைவனுக்கு பாடிய ஒரு பாடல் திருப்பள்ளி எழுச்சி. ஸோ திருப்பள்ளி எழுச்சின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். வைணவத்தில் சைவத்தில் திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் நமக்கு மாணிக்கவாசகர். ஸோ அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்காங்க. ஏன்னா இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. எந்த இறைவனை வழிபட்டிருக்காங்கன்னா திருவரங்க கோவில் இறைவனை வழிபட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் தொண்டரடி பொடி ஆழ்வாருடைய கான்ட்ரிபியூஷன். ஸோ உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ தொண்டரடி பொடி ஆழ்வார் நேம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடியவர்களுக்கு கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு பொடி, ஒரு தூசி தான் நான், அதனால் தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த மாதம் எந்த நட்சத்திரம்? மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா திருமண்டங்குடி அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காங்க. இவருடைய அம்சம் பார்த்தீங்கன்னா வனமாலை. ஓகேங்களா? இறைவனோட கழுத்தில் இருக்கக்கூடிய மாலையோடைய அம்சமாக பிறந்தவர் யாருன்னா தொண்டரடி பொடியாழ்வார். இவருடைய இயற்பெயர் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு பெயர். ஓகேங்களா? விப்ர நாராயணன் என அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வார். இவருடைய பாடல்கள் திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை. ஓகேங்களா? ஸோ திருமாலை, திருமாலை அறியாதவர் திருமாலை அறியாதவர். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பாடலை தெரிஞ்சுக்காதவன் திருமாலை பற்றி தெரிஞ்சுக்கவே முடியாது. ஓகேங்களா? ஸோ திருமாலை அறியாதவர்கள் விஷ்ணுவை அறியாதவர்கள் அப்படின்றதான் அதனுடைய இது. ஸோ இதை நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா திருமாலை அறியாதவர்கள் திருமால் பற்றி அறிந்திருக்க இது தெரியாது. ஓகேங்களா? ஸோ இந்த திருமாலை அப்படின்ற 45 பாடலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் திருமாலுடைய முழு அவதாரத்தையும் அவங்களால புரிஞ்சிக்க முடியும். அப்பேற்பட்ட இம்பார்ட்டண்டான பாடல் பாடியவர் தான் விப்ர நாராயணன். ஓகேங்களா? இவர் பாடிய இன்னொரு பாடல் தான் திருப்பள்ளி எழுச்சி. இந்த திருப்பள்ளி எழுச்சியில கிட்டத்தட்ட 10 பாடல்கள் இருக்கு. ஓகேங்களா? இவருடைய வேலை என்ன? நந்தவனம் அமைத்து மாலை கட்டி இறைவனை வழிபடக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காரு தொண்டரடி பொடி ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு பார்க்கலாம். திருப்பள்ளி எழுச்சின்றது இறைவனை துயிலிலிருந்து எழுப்ப பாடப்படும் பாடலின் தொகுப்பு. இந்த திருப்பள்ளி எழுச்சியை வடமொழியில சுப்பிரபாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இன்னமும் நம்மளோட வீட்டில் மார்னிங், இயர்லி மார்னிங் பார்த்தீங்கன்னா சுப்பிரபாதம் பாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அந்த சுப்பிரபாதத்துக்கு தான் தமிழில் திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க. திருமாலுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் தொண்டரடி பொடி ஆழ்வார். சிவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் மாணிக்க வாசகர். இதை தாண்டி உறங்கி கொண்டிருந்த நம்மளுடைய பாரத மாதாவுக்கே திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய பாரத மாதாவும் தூங்கிட்டு இருக்குது, பாரத மாதா எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் விடுதலை போராட்டத்தின் போது பாரத மாதாவுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன் திருமங்கை ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ மங்கை அப்படின்னு இருக்கிறதால இவர் பெண்ணுன்னு நினைக்காதீங்க. திருமங்கை ஆழ்வார் ஒரு ஆண் ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ ஒரு ஆண். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னனாகவும் இருந்திருக்காரு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இவருடைய கதை நிறைய சுவாரஸ்யமானது. ஓகேங்களா? ஸோ அந்த கதையை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள வரலாம். திருமங்கை ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய குறுநில மன்னன். இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மன்னன் இருப்பார். அந்த மன்னனுக்கு கப்பம் கட்டிட்டு இருப்பாரு. இவருடைய வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்தது. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்துல குமுதவல்லி அப்படின்ற ஒரு பெண்ணை பார்க்குறாங்க. அந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்திலேயே இவருக்கு வந்துட்டு அந்த பெண்ணின் மீது காதல் ஏற்படுகிறது. ஸோ இதை போயிட்டு அந்த பெண்ணுக்கிட்ட சொன்ன உடனே அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, சதா நான் வந்துட்டு ஆழ்வார்களையே நினைச்சிட்டு இருக்கவன், நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருமாலுக்கு தொண்டு செய்கிற ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்க ஒரு பெண், எனக்கு வந்து காதல் இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நீ காதல் வயப்படணும், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டோடனே, ஆழ்வார்கள் அடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க திருமால் அடியவர்களுக்கு தொண்டு செய்யணும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 பேர்த்துக்கு அன்னதானம் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் ஒரு மன்னர் இல்லையா? ஸோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அடியவர்கள், திருமால் அடியவர்களுக்கு இவர் அன்னதானம் போட்டுட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ அன்னதானம் போட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதம் கப்பம் கட்ட வேண்டிய ஒரு மாதமும் வருது. பெரிய மன்னர் வந்து கூப்பிட்டு விடுறாரு. அந்த மன்னர்கிட்ட இவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதம் எனக்கு வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிறதால நான் அந்த மாதம் கப்பம் கட்டலை, இதெல்லாம் சேர்த்து நான் அடுத்த மாதம் கட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த மாதமும் அவரால் கட்ட முடியல. ஸோ மன்னர் என்ன பண்றாருன்னா திருமங்கை ஆழ்வார்கிட்ட வராரு. வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, உன்னுடைய நாட்டை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாட்டையும் பறிச்சுக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக போயிட்டு திருட்டு தொழிலை செய்கிறாரு. ஓகேங்களா? திருடியாவது ஆழ்வார்களுடைய அடியவர்களுக்கு நாம் சாப்பாடு போடணும் அப்படின்றது இவருடைய நோக்கமாக இருந்திருக்கு. திருட்டு தொழிலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் ஒரு முறை என்ன பண்ணாங்கன்னா, அந்த நாட்டுக்குள்ளார என்டர் ஆகும்போது வரவங்கள்ட்ட பொன் பொருள் இதெல்லாம் திருடி ஆழ்வார் அடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்யறது இவருடைய வழக்கமாக கொண்டிருக்காரு. ஒரு முறை இறைவனே தன்னுடைய தன்னுடைய தேவியுடன் பார்த்தீங்கன்னா இறைவன் கல்யாண கோலத்தில் வந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ வருவது இறைவன் என்று தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோஷ்டி கல்யாண கும்பல்கிட்ட போயிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திருட்டு தொழிலில் ஈடுபட போகிறாங்க. அப்போ வந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா நகையும் கழட்டுறாங்க. இறைவன் தன்னுடைய நகையெல்லாம் கழட்டி தராரு. தன்னுடைய காலில் இருக்கக்கூடிய மெட்டி, ஓகேங்களா, காலில் மெட்டி போட்டிருக்காரு. அந்த மெட்டி அதை மட்டும் இறைவன் வந்துட்டு கழட்டி தரலை. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா இதை கழட்டி கொடுக்க சொல்கிறாரு. முடிஞ்சா நீயே கழட்டிக்கோ அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்கிறாரு. இவ்வளோத்தையும் கழட்டின எனக்கு அது கழட்ட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் கீழே குனிஞ்சு அதை கழட்ட பார்க்குறாரு. சுத்தமாக கழட்ட முடியல. தன்னுடைய வாயை வச்சும் கழட்டி பார்க்குறாரு, கழட்ட முடியல. அப்போ தான் இறைவன் வந்துட்டு இவர் கீழே குனிஞ்சு கழட்டிட்டு இருக்கும்போது தன்னுடைய கையை அவருடைய சிரசு தலைமையெல்லாம் வைக்கிறாரு. வச்ச உடனே வந்தது இறைவன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இறைவனை பற்றி பாடல் ஒன்றை பாடுறாரு. ஓகேங்களா? ஸோ இறைவனே தனக்கு காட்சி கொடுத்ததால அன்றிலிருந்து இவர் திருமங்கை ஆழ்வார் என அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் அந்த திருட்டு தொழிலை விட்டுட்டு ஸோ இறைவனுக்கு தொண்டு செய்கிற ஒரு பணியை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இந்த திருமங்கை ஆழ்வார் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 12 ஆழ்வார்களில் அதிக பாடலை பாடியவர் திருமங்கை ஆழ்வார் தான். ஓகேங்களா? ஸோ திருமங்கை ஆழ்வார் பற்றி பார்க்கலாம். திருமங்கை ஆழ்வார் எந்த மாதம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னா கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறையலூர் அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்திருக்காங்க. எதனுடைய அம்சமாக பிறந்திருக்காங்கன்னா வில். ஓகேங்களா? இறைவன் கையில் வச்சிருக்கக்கூடிய சாரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமால் கையில் இருக்கக்கூடிய வில்லின் பெயர் சாரங்கம். அந்த வில்லோடைய அம்சமாக பிறந்தவர் தான் யாருன்னா திருமங்கை ஆழ்வார். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கலியன். ஸோ கலியன் தான் அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனாக இருந்திருக்காரு. இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா அந்த கலியன் அப்படின்னே வச்சு ரெண்டு பேர் வரும், கலிநாடன், நற்கலியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார் நம்ம சொல்லியிருக்கோம். அதை வச்சு ஒரு ரெண்டு பேர், மங்கையர்கோன், மங்கையர் வேந்தன், கடைசியா அருள்மாரி அப்படின்ற 5 வேறு பெயர்களை கொண்டிருக்கார். ஓகேங்களா? ஸோ கலிநாடன், நற்கலியன், மங்கையர்கோன், மங்கையர் வேந்தன், அருள்மாரி அப்படின்ற வேறு பெயர்களுக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். ஓகே, இவருடைய பாடல்களை என்ன சொல்லுவாங்கன்னா ஆரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 6 அங்கங்களை கொண்டுள்ளது. அதனால இவருடைய பேர் என்னன்னா ஆரங்க பெருமாள். ஓகேங்களா? இவருடைய பாடல்கள் மொத்தம் 6, அது 6மே 6 அங்கமா இருக்குது. அதனால இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரங்க பெருமாள் என அழைக்கப்படுகிறார். அந்த 6 அங்கங்கள் என்னன்னு பார்ப்போமா? பெரிய திருமொழி, திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், பெரிய திருமடல், சிறிய திருமடல், திரு எழு கூற்றிருக்கை. ஸோ மொத்தம் 6 பாடல்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பெரிய திருமொழி நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. பெரிய அல்லது மூத்த திருமொழி பார்த்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஒரு பகுப்பாகவே இருக்குது. ஓகேங்களா? முதலாயிரம் இயற்பா கடைசியில் இருக்கிறது பெரிய திருமொழி அல்லது மூத்த திருமொழி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மாழ்வார் பாடிய ஒரு பாடல். இந்த நாலும் சேர்ந்தது தான் 4000 அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அல்லது மூத்த திருமொழிக்கு உரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். பெரிய திருமொழி, திருநெடுந்தாண்டகம், திருக்குறுந்தாண்டகம், பெரிய திருமடல், சிறிய திருமடல், திரு எழுக்கூற்றிருக்கை அப்படின்ற 6 பாடல்களுக்கு உரியவர். 4000 திவ்ய பிரபந்தத்தில் அதிக பாடலை பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். ஓகேங்களா? மற்றவங்கெல்லாம் கம்மியாக தான் பாடல் பாடியிருப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா அந்த 6 அங்கங்கள், இந்த 6 அங்கங்களில் பல பாடல்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 4000 திவ்ய பிரபந்தத்தில் அதிக பாடலை பாடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். திருமங்கை ஆழ்வாருடைய தந்தை பெயர் நீலன். திருமங்கை ஆழ்வாருடைய மனைவி பெயர் குமுதவல்லி. இந்த மனைவிக்காக தான் திருமாலுடைய அடியவர்களுக்காக திருட்டு தொழிலே செய்ய ஆரம்பித்தார். ஓகேங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பெரிய திருமடல், சிறிய திருமடல் அப்படின்ற மடல் அப்படின்ற இலக்கியத்தை பாடியிருக்காங்க. மடல் என்ற சிற்றிலக்கிய வகையை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு திருமங்கை ஆழ்வார். ஸோ இந்த மடலும் பார்த்தீங்கன்னா தமிழில் வழங்கக்கூடிய 96 வகை சிற்றிலக்கியத்தில் ஒன்று. ஏற்கனவே நம்ம திருப்பாவை, பாவைன்னா தமிழில் வழங்கக்கூடிய 96 வகை சிற்றிலக்கியத்தில் ஒன்றுன்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த மடலும் பார்த்தீங்கன்னா தமிழில் வழங்கக்கூடிய 96 வகை சிற்றிலக்கியத்தில் ஒன்று. இந்த மடல் அப்படின்ற சிற்றிலக்கிய வகையை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லணி அமைத்து பாடிய பாடலின் தொகுப்பு என்னன்னா திரு எழு கூற்றிருக்கை. அது என்ன சொல்லணினா சொல்லால அழகுப்பட்ட பாடப்பட்ட பாடலின் தொகுப்பு திரு எழு கூற்றிருக்கை. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் தாண்டகம் பாடியிருக்காங்க. திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் அப்படின்னு 2 பாடல் பாடியிருக்காங்க. தாண்டகம் பாடிய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். தாண்டகம் பாடிய நாயன்மார் திருநாவுக்கரசர். நாட்டுப்புற பாடலுக்கு வடிவம் தந்தவர். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை நம்ம சிலப்பதிகாரம் பார்க்கும் போதே பார்த்துருக்கோம். நாட்டுப்புற பாடலுக்கு முக்கியத்துவம் தந்து பாடிய முதல் புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். அதுக்கப்புறம் இரண்டாவது புலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர். இதை தாண்டி இன்னொருத்தவர் இருக்காரு, அவர் தான் திருமங்கை ஆழ்வார். இது மூணுத்தையும் இங்கே ஒன்றா பார்க்கலாம். ஓகேங்களா? நாட்டுப்புற பாடலுக்கு வடிவம் கொடுத்து பாடிய முதல் ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். நாட்டுப்புற பாடலுக்கு முக்கியத்துவம் தந்து பாடிய நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர். முதல் முதல்ல நாட்டுப்புற பாடல் அப்படின்ற ஒரு பாடல் வகையை அறிமுகப்படுத்தி அதற்கு முக்கியத்துவம் தந்து பாடியவர் இளங்கோவடிகள். ரொம்ப important. First Ilangovadigal, second Manikkavasagar. இந்த இடத்துல நம்ம செகண்ட் மாணிக்கவாசகர் அப்படின்னு எடுக்காம மாணிக்கவாசகரை நாயன்மாராகவும் அடுத்து வரக்கூடிய திருமங்கை ஆழ்வாரை ஆழ்வாராகவும் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நாட்டுப்புற பாடலுக்கு முக்கியத்துவம் தந்து பாடிய முதல் புலவர் இளங்கோவடிகள். நாயன்மார்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு மாணிக்கவாசகர், ஆழ்வார்னு எடுத்துக்கிட்டா திருமங்கை ஆழ்வார். தாண்டகம் பாடிய ஆழ்வார்னா திருமங்கை ஆழ்வார், தாண்டகம் பாடிய நாயன்மார்னா திருநாவுக்கரசர். ஓகேங்களா? மடல் அப்படின்ற சிற்றிலக்கியத்துக்கு முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். ஸோ திருமங்கை ஆழ்வார் அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார்.
நம்மாழ்வார் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆழ்வார்களின் தலைவன், ஆழ்வார்கள் எல்லாத்துக்கும் முன்னோடி அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார். இந்த நம்மாழ்வாரை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்மாழ்வார் திருக்குருகூர் அப்படின்ற ஒரு ஊரில் பிறக்கிறாங்க. அந்த ஊர் என்னன்னு இப்போ அழைக்கப்படுதுன்னா ஆழ்வார் திருநகரி. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகேங்களா? தமிழகத்தில் ஊரும் பெரும் அப்படின்ற நமக்கு உரைநடை பார்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ அந்த பார்ட்லையும் கேட்கலாம், அப்படி இல்லைன்னா இலக்கியம் பார்ட்லையும் கேட்கலாம். ஓகேங்களா? திருக்குருகூர் இப்போ என்னன்னு அழைக்கிறாங்கன்னா ஆழ்வார் திருநகரி. ஸோ இவர் பிறக்கிறாங்க. பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை என்னென்னலாம் பண்ணுமோ அது எதையுமே இவர் பண்ணலை. பிறந்த உடனே குழந்தை அழும், இவர் அழவே இல்லை. ஓகேங்களா? ஸோ இவர் ஒரு குழந்தை என்னென்னலாம் பண்ணுமோ அதை எதுவுமே பண்ணலை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த திருக்குருகூர் அந்த கோவிலுக்கு போயிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு புளிய மரத்தில் இவரை கொண்டு போய் வச்சிடுறாங்க. 16 வயசு வரைக்கும் எந்த விதமான வார்த்தையும் பேசவே இல்லை. இவர் வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாமே ஒரு வினோதமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 16 வயசு வரைக்கும் ஒரு குழந்தை பேசவே இல்லை. அந்த குழந்தையோட வாய்ஸ் யாருமே இது வரைக்கும் கேட்டது கூட கிடையாது. ஸோ இந்த மாதிரி இவர் வளர்ந்துட்டு இருக்காரு. இவருக்கு அடுத்து வரக்கூடிய ஆழ்வார் எப்படி நாம் பெரியாழ்வாரும் ஆண்டாலும் ஒன்றுன்னு நம்ம பார்க்குறோமா? பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள் ஆண்டாள். பெரியாழ்வார் பார்க்கும்போதே ஆண்டாளை பற்றி பார்த்துடணும். அதுக்கப்புறம் திரும்ப ஆண்டாள் பற்றி பார்ப்போம். அதே மாதிரி நம்மாழ்வார் பற்றி பார்க்கும்போது இவருக்கு அடுத்து வரக்கூடிய மதுரகவி ஆழ்வாரை பற்றி பார்த்தே ஆகணும். ஓகேங்களா? இவருக்கு அடுத்தது யாருன்னா மதுரகவி ஆழ்வார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் வயசானவர். ஓகேங்களா? ஸோ வயசானவர்னா ஒரு 30-35 வயசு இருக்கும். அவர் வடநாட்டில் இருக்கக்கூடிய திருமால் தலங்களை போயிட்டு வழிபடக்கூடிய ஒரு பர்சன். ஓகேங்களா? எப்போ இவர் வடநாட்டுக்கு போனாலும் அந்த வடநாட்டில இருந்து தன்னுடைய தென்னாடான தன்னுடைய ஊரை நோக்கி காலையில் எழுந்தோடனே வழிபடுறது இவர் வழக்கமாக கொண்டிருக்காரு. அந்த மாதிரி வழிபட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வடக்குல இருந்து தெற்குல இருந்து இவருக்கு ஒரு ஒளி தெரியுது. கண்ணை மூடி வணங்கிட்டு இருக்கும்போது இவர் அதை வந்து பெருசாக கண்டுக்கல. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளும் அதே ஒளி தெரியுது, மூணாவது நாளும் அதே ஒளி தெரியுது. ஸோ தான் கண்ணுக்கு அந்த ஒளி வந்து ஏதாவது சொல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒளி இருக்கும் திசை நோக்கி வராரு. இங்கே வந்து பார்த்தா ஒரு குழந்தை, 16 வயசு குழந்தை பார்த்தீங்கன்னா எந்த விதமான பேச்சு இல்லாமல் அசைவும் இல்லாமல் அப்படியே உக்காந்துட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கல் எடுத்து அந்த குழந்தை மேலே போடுறாரு. இவரை பார்த்தோன்னே அந்த குழந்தை கண் விழித்து பார்க்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இவர் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறாங்க, செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு நம்மாழ்வார் சொன்ன முதல் வார்த்தை அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்ட்டு அவருடைய வாயிலிருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போதான் வார்த்தை வருது. என்னதான் நம்மாழ்வார் பார்த்தீங்கன்னா சின்ன பையனாக இருந்தாலும் இவர் சொன்ன வார்த்தையில இவர் சொன்ன அறிவுபூர்வமான பதிலில் அவர் மயங்கி மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை குருவாகவே ஏற்றுக்கிட்டார். ஓகேங்களா? ஸோ நம்மாழ்வார் பார்த்தீங்கன்னா சின்ன பையன், மதுரகவி ஆழ்வார் பெரியாள். ஸோ நம்மாழ்வார் பார்த்தீங்கன்னா மதுரகவி ஆழ்வாருக்கு குருவாகவே இருந்திருக்காரு. இதுதான் நம்மாழ்வாருடைய ஒரு வரலாறு. நம்மாழ்வார் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அம்சமாகவே பிறந்திருக்கார். ஒரு இறைவனே பிறந்த மாதிரி தான். ஓகேங்களா? இறைவனுடைய அம்சமாகவே பிறந்தவர் தான் நம்மாழ்வார். அதனால்தான் ஆழ்வார்களுள் தலைவன் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிறோம். இவர் பாடிய பாடல்கள் 4 வேதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இவருடைய கான்ட்ரிபியூஷன் அவ்வளோதான். இவருக்கு அடுத்து மதுரகவி ஆழ்வார், அதை அப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்மாழ்வார் எந்த மாதம் எந்த நட்சத்திரம் பார்க்கலாம். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் நம்மாழ்வார். ஊர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருக்குருகூர். இந்த ஊர் இப்போது என்னன்னு அழைக்கப்படுதுன்னா ஆழ்வார் திருநகரி. ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மாழ்வார் பிறந்ததால அந்த இருக்கு பெயர் அந்த ஊருக்கு ஆழ்வார் திருநகரி என அழைக்கப்படக்கூடிய ஊர் நம்மாழ்வார் பிறந்த திருக்குருகூர். இவருடைய அம்சம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் இறைவன் இருக்க ஒரு பொருளுடைய அம்சமாக தான் பிறப்பாங்க. நம்மாழ்வார் இறைவனுடைய அம்சமாகவே பிறந்திருக்காரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இவங்களுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா காரியார் உடையநங்கை. பெற்றோர் காரியார் உடையநங்கை. இவருடைய நூல்கள் பாடல்கள் பார்த்தீங்கன்னா திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி. இந்த திருவாய்மொழி தான் 4 ஆயிரத்துல ஒரு ஆயிரமா இருக்குது. ஓகேங்களா? முதலாயிரம் இயற்பா, அதுக்கப்புறம் மூத்த அல்லது பெரிய திருமொழி, திருவாய்மொழி. ஓகேங்களா? இந்த 4 தான் பார்த்தீங்கன்னா 4 ஆயிரமா இருந்திருக்கு. இதை நம்ம முதல் வகுப்புலேயே பார்த்தாச்சு. ஓகேங்களா? இவர் பாடிய பாடல்கள் 4. இந்த 4ம் 4 வேதங்களுக்கு உரியது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த ஆர்டர் தெரிஞ்சாதான் பக்கத்தில் நீங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வன அப்படின்ற 4 போட முடியும். ஓகேங்களா? திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி. இந்த 4 பாடலும் 4 வேதமான ரிக், யஜுர், சாம, அதர்வன அப்படின்ற வேதத்திற்கு ஈக்குவலாக இருக்குது. திருவிருத்தம் ரிக் வேதம், திருவாசிரியம் யசுர் வேதம், திருவாய்மொழி சாம வேதம், பெரிய திருவந்தாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதர்வன வேதம். ஓகேங்களா? ஸோ நம்மாழ்வார் பார்த்தீங்கன்னா 16 வயசு வரைக்கும் பேசும் திறன் அற்றவராக இருந்திருக்காரு. ஸோ இவர் பாடிய நூல்களில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா திருவாய்மொழி. அதுதான் 4 ஆயிரத்தில் ஒரு ஆயிரமாகவே இருக்குது. ஓகேங்களா? வைணவர்களால் நாளும் ஓதும் பெருமை பெற்ற நூல் திருவாய்மொழி. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். வைணவர்களால் நாளும் ஓதும் பெருமை பெற்ற நூல் திருவாய்மொழி. இவருடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா 4 வேறு பெயர்கள்: சடகோபன், பராங்குசன், திராவிட சிசு, வேதம் தமிழ் செய்த மாறன் அப்படின்னு 4 பெயர். இந்த 4 பேரும் காரணம் இல்லாமல் வரல. சடகோபன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே அழும். ஓகேங்களா? பிறந்த குழந்தை அழும். அதற்கு பார்த்தீங்கன்னா சடநாடி அப்படின்ற ஒரு நாடி தான் பிறந்த குழந்தைய அழ வைக்கிது. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் சடநாடி. அந்த சடநாடியை வென்று இவர் அழாமல் இருந்ததால இவருடைய பெயர் சடகோபன். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். சடகோபன் என அழைக்கக்கூடிய ஆழ்வார்னா நம்மாழ்வார். இவருக்கு ஏன் இந்த பேர் வந்ததுன்னா சட அப்படின்ற நாடி, சடநாடியை வென்றதால் சடகோபன் என அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? பராங்குசன், பராங்கு அப்படின்ற ஒரு யானை, அந்த யானையோடைய அங்குசத்தை அடக்கினதால இவருடைய பெயர் பராங்குசன் என அழைக்கப்படுகிறார். திராவிட சிசு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் திராவிடர்களுக்கெல்லாம் சிசுவாக இருந்திருக்காங்க. 16 வயதிலே பார்த்தீங்கன்னா இறைவன்ட்ட தீட்சை பெற்றதால திராவிட சிசு என அழைக்கப்படுகிறார். வேதம் தமிழ் செய்த மாறன். ஸோ இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா 4 வேதத்திற்குரியதால வேதம் தமிழ் செய்த மாறன் என அழைக்கப்படுகிறார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேறு பெயர்கள் சடகோபன், பராங்குசர், திராவிட சிசு, வேதம் தமிழ் செய்த மாறன். ஓகே, ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 12 ஆழ்வார்களுள் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார். ஓகேங்களா? இறைவனை அவ்வளோ உரிமையோடு பேசக்கூடிய ஒரு ஆழ்வார்னா நம்மாழ்வார். திருமாலை என் திருவாழ் மார்பன் என உரிமையுடன் போற்றியவர். ஸோ திருமால் பார்த்தீங்கன்னா என்னுடைய திருவாழ் மார்பன், என்னுடைய மார்பில் குடியிருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் திருமால் அப்படின்னு உரிமையோட போற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார். திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார் இருக்காரு. அவர் நம்மாழ்வாரை பற்றி ஒரு குவாட் சொல்லியிருக்காரு. இது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருவிக்கா நம்மாழ்வார் பிறந்த தமிழ்நாட்டை மனதால் நினைத்து வாயால் வாழ்த்தி கையால் தொழுகிறேன். மனதால நினைச்சு வாயால வாழ்த்தி கையால தொழுகிறேன் அப்படின்னு புகழ்ந்துள்ளார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருவிக்கா பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் பிறந்த தமிழ்நாட்டை மனசால நினைக்கிறாரு, வாயால வாழ்த்துறாரு, கையால தொழுகிறார். இந்த கூற்றுக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார். நம்மாழ்வாருக்கு அடிமை செய்தவர் யாருன்னா மதுரகவி ஆழ்வார். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தம்மை நாயகியாக உருவகம் செய்து நாரையை தூது விட்டவர். தன்னை நாயகியாக உருவம் செஞ்சுட்டு நாரையை, நம்ம ஏற்கனவே தூது அப்படின்ற சிற்றிலக்கியம் பார்த்துருக்கோம். தூதுன்றது பார்த்தீங்கன்னா தலைவன் மீது காதல் கொண்ட தலைவி தன் காதல் நோயை கூறி வருமாறு பாடப்படும் சிற்றிலக்கியம் தான் தூது. இங்க பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார் தன்னை நாயகியா நினைச்சுக்கிறாங்க. தன்னை ஒரு பெண்ணா நினைச்சுக்கிட்டு இறைவன் மீது காதல் கொண்டு நாரையை வந்து தூது விடுறாங்க. ஓகேங்களா? தம்மை நாயகியாக உருவம் செய்து நாரையை தூது விட்டவர் யாருன்னா நம்மாழ்வார். இம்பார்ட்டன்ட், டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் உண்ணக்கூடிய சாப்பாடும் பருகக்கூடிய நீரும் தின்னக்கூடிய வெற்றிலையும் எல்லாமே என்னுடைய கண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஓகேங்களா? இவருடைய மேற்கோள் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அற்றது பற்றெனின் உற்றது வீடு அப்படின்றது இவருடைய மேற்கோள், ஒரு லைன். ஓகேங்களா? அற்றது பற்றெனின் உற்றது வீடு, இவ்வரிகளுக்கு உரியவர் நம்மாழ்வார். ஓகேங்களா? நம்ம திருவாய்மொழி தான் வைணவர்களால் நாளும் ஓதும் பெருமை பெற்ற நூல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த திருவாய்மொழிக்கு உரை ஒருத்தவர் எழுதியிருக்காரு. அவர் தான் வடக்கு திருவீதி பிள்ளை. அவர் எழுதிய உரையோட பேர் ஈடு. ஓகேங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். திருவாய்மொழிக்கு உரை எழுதியவர் வடக்கு திருவீதி பிள்ளை. அந்த உரைக்கு பேரு ஈடு. இந்த உரை பார்த்தீங்கன்னா ஆழமும் அகலமும் உடையது. இதை தான் ஒரு சென்டென்ஸாக நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. திருவாய்மொழிக்கு வடக்கு திருவீதி பிள்ளை எழுதிய ஈடு என்னும் பேருரை ஆழமும் அகலமும் உடையது. ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 11வது ஆழ்வார் மதுரகவி ஆழ்வார். ஓகேங்களா? இவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மதுரகவி ஆழ்வார் பற்றி ஏற்கனவே சொல்லியாச்சு. இவர் திருமாலை வந்து வழிபடக்கூடியவர். வடநாட்டில் திருமாலை வழிபட்டு கொண்டிருக்கும் போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி வந்து இவருக்கு தெரியுது. அந்த ஒளி எங்கேருந்து வருதுன்னா சவுத்துலேருந்து வருது. அந்த ஒளியை நோக்கி வராரு. திருக்கூருக்கு வந்துட்டாரு. அந்த திருக்குருகூரில் ஒரு புளிய மரத்தில் பார்த்தீங்கன்னா 16 வயது சிறுவன் வந்து உட்காந்துருக்கான். எவ்விதமான அசைவும் இல்லை, பேச்சும் இல்லை, ஊரே அவனை சுற்றி வேடிக்கை பார்க்குது. அப்போ ஒரு கல்லை தூக்கி போடுறாரு. கல்லை தூக்கி போட்டு இவர் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்குறாரு, செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவர் கூறிய பதில் பார்த்தீங்கன்னா அத்தை தின்று அங்கே கிடக்கும். அதாவது ஸோ நம்மளோட உடம்பு பார்த்தீங்கன்னா செத்தது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் தோன்றுனதுன்னா அந்த உயிர் என்ன பண்ணுன்னா அதுக்குள்ளே இருக்கிறதே சாப்பிட்டுட்டு அங்கவே இருக்கும். ஒரு குழந்தையை பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும், அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவருடைய இது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஊர் பார்த்தீங்கன்னா திருக்கோவலூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காங்க. அம்சம் பார்த்தீங்கன்னா கருடத்தோடைய அம்சம். ஏற்கனவே பெரியாழ்வாரும் பார்த்தீங்கன்னா கருடருடைய அம்சமாக பிறந்திருக்காங்க. மதுரகவி ஆழ்வாரும் பார்த்தீங்கன்னா கருடருடைய அம்சமாக பிறந்திருக்காங்க. நம்மாழ்வாரின் சீடர், நம்மாழ்வாரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டவர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் ஆஃப்டர் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருமாலை அவருடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு இருந்தார். எப்போ நம்மாழ்வாரை வந்துட்டு தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிட்டாரோ அன்றிலிருந்து திருமாலை பாடுவதை விட்டு விட்டார். ஓகேங்களா? திருமாலை பாடாது நம்மாழ்வார் தான் எனக்கு திருமால் அப்படின்னு சொல்லிட்டு திருமாலை பாடாது நம்மாழ்வாரையே பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுர கவி ஆழ்வார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா கண்ணினும் சிறுதாம்பு அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா 11 பாடல்களை கொண்டுள்ளது. கண்ணினும் சிறுதாம்பு இந்த பாடலை பாடியவர் யாருன்னா மதுரகவி ஆழ்வார். மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 11. ஓகேங்களா? இவர் கேட்ட கொஸ்டின் என்னது? செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? அதற்கு அவர் கூறிய பதில், நம்மாழ்வார் கூறிய பதில் அத்தை தின்று அங்கே கிடக்கும். ஓகேங்களா? ஸோ கடைசி ஆழ்வார் வந்தாச்சு, திருப்பாணாழ்வார். ஸோ பேர்லேயே இருக்கு திருப்பாண் ஆழ்வார். ஸோ பாணன் அப்படின்னா பாட்டு பாடக்கூடிய ஒரு பர்சன். ஓகேங்களா? பாட்டு பாடக்கூடிய ஒரு ஆள் தான் பாணன். அந்த பாணன் வந்துட்டு ஆழ்வாராக மாறுறாங்க. அவர் பேர் தான் திருப்பாண ஆழ்வார். இவரை பற்றி ஒரு ஸ்டோரி இருக்குது, அந்த ஸ்டோரி பார்த்தலாம். ஓகேங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா திருச்சி ஒரே ஊரில் பிறக்கிறாரு. திருச்சியில் இருக்கக்கூடிய திருவரங்க கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபடக்கூடியவர் தான் இவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாணர் மரபு. ஸோ பாணர் மரபெல்லாம் கோயிலுக்குள்ளார வரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதனால் ஒரு குளக்கரையில் நின்றுக்கிட்டு இறைவனை தினமும் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு ஒரு பாடல் பாடி வழிபடக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. நிறைய டைம் கேட்பாரு, நான் எப்போ ஒன்று வந்து பார்க்க போறேனோ அப்படின்ட்டு அழுதெல்லாம் பாடியிருக்காரு. ஒரு டைம் இவர் இப்படி தான் பாடிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆலய அந்தணர் வந்துட்டு இறைவனை குளிப்பாட்டுறதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்கு அந்த குளத்துக்கு வந்திருக்காங்க. ஆலய அந்தணர் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு பாடிட்டு இருக்காரு, இறைவன் மீது மெய்யுருகி பாடிட்டு இருக்காரு. தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல. ஸோ அந்த அளவுக்கு மெய் மறந்து இறைவனை பாடிட்டே இருக்காரு. ஆலய அந்தணர் அங்கேருந்து குடத்தை தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா நவர சொல்லிட்டு அவர் கத்துறாரு. பட் இவர் வந்து இறைவன்கிட்ட முழுசா சரணடைஞ்சதால இவருக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆலய அந்தணர் கோபத்துல தள்ளி விட்டுறாரு. இவர் போய் ஒரு கல்லுல, ஒரு பாறையில போய் மோதி இவர் நெத்தியிலேருந்து ரத்தம் வழியுது. ஸோ அப்பதான் தெரியுது அந்தணர் வந்து தன்னை கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு. தான் நெத்தியில ரத்தம் வழிஞ்சாலும் சரி அந்தணர் மீது கோபப்படாம வழியை விட்டுட்டு தான் செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு வழியை விட்டுட்டு திரும்ப இறைவனை வந்துட்டு அழுது வணங்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அந்தணர் வந்துட்டு கோவிலுக்குள்ளார போறாரு. கோவிலுக்குள்ளார போயிட்டு இறைவனுக்கு குளிப்பாட்டுறதுக்காக, இறைவனுக்கு தண்ணி ஊத்துறதுக்காக இறைவனுடைய திரையை விளக்கிட்டு போயிட்டு பார்க்குறாரு. ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய சிலை அந்த நெற்றியிலிருந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வழியுது. ஓகேங்களா? ஸோ இவருக்கு வந்து ஒரே விந்தையா இருக்குது. அப்போ இறைவன் தோன்றி என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் அங்கே போய் பாணனை வந்துட்டு நீங்கள் கீழே தள்ளி விட்டீங்க, அவர் தலையிலேருந்து ரத்தம் வழுது, அவர் மீது பட்ட அடி என் மீது பட்ட அடிக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்தணர் வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. ஸோ நானே அவரை வந்து இங்கே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தணர் போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா பாணனை கூப்பிட்றாரு. ஸோ பாணனை கூப்பிட்றது எப்படி கூப்பிட்றாங்க, இறைவனே உனக்கு மனம் இறங்கி வந்ததால் நீ என்ன பண்ணுறன்னா என் முதுகு மேலே ஏறிக்கிட்டு வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய முதுகுல சுமந்துக்கிட்டு தான் திருப்பாணாழ்வாரை தன்னுடைய முதுகுல சுமந்துக்கிட்டு அந்தணர் வந்து கூட்டிகிட்டு போறாரு. ஓகேங்களா? ஸோ அதனால இவருடைய பேரே பார்த்தீங்கன்னா யோகி வாகனன் அப்படின்ற ஒரு பேரும் வந்திருக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ திருப்பாணாழ்வார் பார்க்கலாம். எந்த மாதம்னா கார்த்திகை மாதம், ரோகிணி நட்சத்திரம். ஓகேங்களா? ஊர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உறையூர். அந்த ஊர் இப்போ என்ன அழைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பானோங்கு உறைந்தை அப்படின்னு அழைக்கப்படுது. உறையூருக்கு உறைந்தை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது பானோங்கும் பாணாழ்வார், பான் ஓங்கும் பாணாழ்வாருடைய புகழ் ஓங்கக்கூடிய உறைந்தை அப்படின்னு இன்னைக்கு அந்த ஊர் அழைக்கப்படுது. ஓகேங்களா? இவர் பிறந்த ஊர் உறையூர். எப்படி நம்ம இவர் எதனுடைய அம்சமாக பிறந்திருக்காங்கன்னா ஸ்ரீவத்சம், இறைவனுடைய மருவுடைய அம்சமாக பிறந்தவர் தான் திருப்பாணாழ்வார். ஓகேங்களா? ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதல் ஆழ்வார்கள் 3 பேர், அதுக்கப்புறம் ஆண்டாள், அதுக்கப்புறம் திருப்பாணாழ்வார். இந்த 5 பேரும் பார்த்தீங்கன்னா அவதரித்தவர்கள், மனிதர்கள்ட்ட பிறந்தவங்க அல்ல. ஸோ இவர் எதில் அவதரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நெற்பயிரிடையே அவதரித்தவர். இவருடைய மரபு பார்த்தீங்கன்னா பாணர் மரபு. இவருடைய பாடல்கள் அமலனாதி பிரான் அப்படின்ற 10 பாடலை பாடியிருக்காங்க. இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா யோகி வாகனன். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். யோகி வாகனன், அதாவது யோகி வந்து இவரை தூக்கிட்டு போனதால இவருடைய பேர் யோகி வாகனன் என அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ 12 ஆழ்வார்கள் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு இம்பார்ட்டன்ட் பார்த்தரலாம். நமக்கு மொழி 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 அப்படின்னு முடியக்கூடிய ஒரு 5 நூல்கள் இருக்குது. அந்த 5 நூலுடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ திருவாய்மொழி நம்மாழ்வார், திருமொழி பெரியாழ்வார், நாச்சியார் திருமொழி ஆண்டாள், பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார், பெரிய திருமொழி திருமங்கை ஆழ்வார். ஸோ மொழி மொழின்னு முடியக்கூடியது இந்த 5 நூல்கள் தான். இந்த 5 நூல்கள்லையும் நமக்கு குழப்பம் வரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த 5 நூலும் முடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவதரித்த ஆழ்வார்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பொய்கை ஆழ்வார், 3 ஆழ்வார்கள். முதல் ஆழ்வார்கள் ஆண்டாள், திருப்பாணாழ்வார். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அவதரிச்சவங்க, மனிதர்களுக்கு பிறந்தவர்கள் அல்ல. இவங்க எங்கெங்க அவதரிச்சாங்கன்னு பார்த்தலாம். ஓகேங்களா? பொய்கை ஆழ்வார் தாமரையில் அவதரித்தவர், பூதத்தாழ்வார் குறுக்கத்தி மலர்ல, பேயாழ்வார் செவ்வல்லி மலர்ல, ஆண்டாள் துளசி நந்தவனத்துல, திருப்பாணாழ்வார் நெற்பயிரிடையே அவதரித்தவர். ஓகேங்களா? ஸோ நமக்கு பக்தி இலக்கியம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அடுத்த வகுப்புல நாட்டுப்புற இலக்கியம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.